மாண்புமிகு கழகத் தலைவரும் தமிழக முதல்வருமான தளபதியார் அவர்கள் வரலாற்று சிறப்புமிக்க இந்த பொதுக்குழுவை மதுரை மாவட்ட மதுரை மாவட்டத்துக்கு தந்திருக்கிறார். அதிலையும் மதுரை வடக்கு மாவட்ட உத்தங்குடியில் அதற்கான ஏற்பாடு இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் ஓரிரு நாட்களிலே நிறைவு பெறும். எப்படி நம்முடைய கழகத் தலைவர் அவர்கள் இந்த பொதுக்குழுவை இங்கே மதுரைக்கு தந்திருக்கிறார்களோ அது நிச்சயமாக வரலாற்றிலே இடம்பெறுகிற வகையில் அதற்கான ஏற்பாடுகளை செய்வோம் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திராவிட முன்னே திராவிட மாடல் ஆட்சியோட வெர்சன் டூ பாயிண்ட் ஓ, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் அச்சாரமாக இந்த இது அமையும் சொல்லலாம்.
நிச்சயமாக முதலமைச்சர் அவர்கள் அது சம்பந்தமாகவும் பொதுக்குழுவிலே பல்வேறு முக்கிய முடிவுகள் எடுப்பார் என்று பொதுமக்களும் கழகத்தினுடைய முன்னோடிகள் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இப்போதே அதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் ஆரம்பித்து விட்டார்கள். அந்த பணியை நாங்களும் செய்து கொண்டிருக்கிறோம். எனவே மதுரை பொதுக்குழு என்பது அது மிகப்பெரிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாறாக அமையும். மாண்புமிகு கழகத் தலைவரும் தமிழக முதல்வருமான தளபதியார் அவர்கள் வரலாற்று சிறப்புமிக்க இந்த பொதுக்குழுவை மதுரை மாவட்ட மதுரை மாவட்டத்துக்கு தந்திருக்கிறார். அதிலையும் மதுரை வடக்கு மாவட்ட உத்தங்குடியில் அதற்கான ஏற்பாடு இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் ஓரிரு நாட்களிலே நிறைவு பெறும். எப்படி நம்முடைய கழகத் தலைவர் அவர்கள் இந்த பொதுக்குழுவை இங்கே மதுரைக்கு தந்திருக்கிறார்களோ அது நிச்சயமாக வரலாற்றிலே இடம்பெறுகிற வகையில் அதற்கான ஏற்பாடுகளை செய்வோம் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திராவிட முன்னே திராவிட மாடல் ஆட்சியோட வெர்சன் டூ பாயிண்ட் ஓ, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் அச்சாரமாக இந்த இது அமையும் சொல்லலாம்.
நிச்சயமாக முதலமைச்சர் அவர்கள் அது சம்பந்தமாகவும் பொதுக்குழுவிலே பல்வேறு முக்கிய முடிவுகள் எடுப்பார் என்று பொதுமக்களும் கழகத்தினுடைய முன்னோடிகள் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இப்போதே அதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் ஆரம்பித்து விட்டார்கள். அந்த பணியை நாங்களும் செய்து கொண்டிருக்கிறோம். எனவே மதுரை பொதுக்குழு என்பது அது மிகப்பெரிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாறாக அமையும்.